மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க தடபுடலா விமர்சையா எதையும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ராசி கெட்டு இருந்தா அந்த தடபுடலும் விமர்சையும் எப்படி மாறும்? இந்த விமர்சையா செய்யறது வந்து ராசி கெட்டு இருந்தா தீவிர ஆர்ப்பாட்டமா மாறிடும். அதாவது ரொம்ப தீவிரமான ஆர்ப்பாட்டமா இருக்கும். அளவுக்கு மீறிய உணர்ச்சி வசமா இருக்கும் அது. உதாரணமா ஒரு அரசியல்வாதி நாமினேஷன் தாக்கல் பண்றதுக்கு போறாருன்னு வச்சுங்க, எப்படி போவாரு? அப்படி பட்டையை கிளப்பிட்டு அப்படி ஒரு இதா போவார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சாதாரண விஷயத்தை அப்படிதான் செய்யறது. சட்டமன்ற உறுப்பினரா முதல் முதலியா பதவி ஏற்க போறாரு. அவர் வந்து எம்எல்ஏ அப்பதான் ஆகுறாரு. உடனே வருங்கால முதல்வரே அப்படின்னு மத்தவங்க சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டமான தீவிரமான ஆர்ப்பாட்டமா இருக்கும். ஒரு தாய் மாமா சாதாரணமா ஒரு சகோதரி மகளுக்கு சீர் செய்ய போறாரு. போகும்போது நாதஸ்வர மேளம், பேண்டு வாத்தியம், தார தப்பட்டை, ஜெண்டை மேளம், அப்புறம் தொடர்ந்து ஒரு மணி நேரம் வெடிக்கிற மாதிரி பட்டாசு, டான்ஸ், ஆட்டம் பாட்டம், அந்த ஊருக்கே தெரியற மாதிரி நாட்டுக்கே தெரியற மாதிரி கிட்டி முழங்க அந்த காரியத்தை செய்யறது. அந்த மாதிரி தன்மை ராசி கெட்டிருந்தா வந்துடும். எந்த விஷயத்தையும் தன்னுடைய உணர்ச்சிகளை வந்து அதிகபட்சமா காமிக்கிறது, ஓவர் ஆக்டிங் மாதிரி காட்டுறது, இது போல வேலையை செய்வாங்க. தீவிரமான உணர்ச்சிகளை வெளிப்படையாக ஆர்ப்பாட்டமாக காட்டுவார்கள்.